ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Joshi James Chulliparambil. மேஜோ கம்யூனிகேஷന്റെ தமிழ் எபிசோடிലേക്ക് உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். இது மூன்றாம் எபிசோடு, தேடியது கண்டடைஞ்சேன். நம்ம தவக்காலத்திலே நம்ம தேவாலயத்திலே வாசிக்கும் போது ரெண்டு பேரு, ஒரு ஜோசப், அரிமத்தியக்காரனாய ஜோசப், அப்புறம் நிக்காதேவ், ரெண்டு பேர்கள். அவங்கள பத்தி தான் நான் இந்த கதையில சொல்றது. இது யோவானோட நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 19 32 42 வரையில இறைவாக்கியம். என்னோட கதைக்கு குரலும் மொழி மாற்றமும் செய்தது சோபா ஜோலி, நீலங்காவ், கோயம்புத்தூர். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் செய்ய யாராச்சும் இருந்தால் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. என்னோட கதையோட லிங்கை ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி கொடுங்க. ஆனா கதையிലേക്ക് போலாமா?
திரு Joshi James Chulliparambil எழுதும் பைபிள் கதைகள் எபிசோட் 3. தேடியதை கண்டடைந்தேன். என்னுடைய பெயர் யோசேப்பு. ஆனால் அரிமத்தியா யோசேப்பு என்ற பெயரிலே தான் அதிகம் அறியப்பட்டிருந்தேன். நறுமணப் பொருட்கள் அரண்மனையிலும் மணிமண்டபத்திற்கும் எப்பொழுதும் கொண்டு வந்து கொடுப்பது என்னுடைய வேலையாக இருந்தது. அதனால் மேலும் நான் நறுமணப் பொருட்கள் விற்கும் வியாபாரி என்ற பெயரிலும் அழைக்கப்பட்டிருந்தேன். உயர்ந்த நறுமணப் பொருட்கள் தயாரிப்பதில் நான் மிகச் சிறந்தவனாக இருந்தேன். மிகவும் நாணயமாக விற்பனை நடத்தி கொண்டிருந்ததினால் நான் மிக பிரபலமடைந்தேன். அது மட்டுமல்லாமல் எல்லா இடத்திற்கும் யாருடையவும் அனுமதி பெறாமல் சுதந்திரமாக எனக்கு செல்ல முடியும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நான் நல்ல ஒரு யூத மதத்தை சார்ந்தவனும் இயேசு கிறிஸ்துவின் ரகசிய சீடனும் ஆவேன். என்றும் நான் அவரை இதயத்தில் போற்றி நடப்பவன். அபூர்வமும் விசேஷவுமான சுகந்த திரவியங்களை தேடி நடப்பது எப்படியோ என்னுடைய பழக்கமும் லட்சியவுமாக மாறிற்று. அன்றும் எப்பொழுதும் போல் என்னுடைய பயணத்தை நான் ஆரம்பித்தேன். ஆனால் என்னுடைய உற்ற நண்பன் உடன் பயணிப்பவனுமான நிக்கதேம் அன்று ஏதோ காரணத்தால் என்னுடன் வர இயலவில்லை. தனியே நான் பயணத்தை தொடர்ந்தேன். பல நாடுகளும் பாலைவனங்களும் கடந்து சென்ற பொழுதும் மனதிற்கு பிடித்த நறுமண திரவிய பொருட்கள் கண்டுபிடிப்பதற்கு எனக்கு முடியவில்லை. அவ்வாறு இறுதியில் நான் எகிப்தில் வந்து சேர்ந்தேன். இரவு நேரமானதால் ஒரு சத்திரத்தில் இடம் கண்டுபிடித்து அங்கே தங்குவதற்கு தீர்மானித்தேன். இனி விடிந்த பிறகே நான் பயணத்தை தொடர்வேன். இரவு உணவு உண்ட பின்னர் படுப்பதற்கு தயார் ஆன பொழுது ஒரு வயோதிகர் என்னிடத்தில் வந்தார். அவரும் ஒரு நறுமணப் பொருட்கள் விற்கும் வியாபாரி என புரிந்து கொண்டேன். அவரோடு பேசும் பொழுது அவர் ஒரு ஞானியும் அறிவாளியும் என்று எனக்கு தோன்றியது. உரையாடலின் நடுவே அவர் கூறினார், என்னுடைய கையில் விலை மதிக்கப் பெற்ற முதல் தரம் நறுமணப் பொருட்கள் உண்டு. அது நான் யோசேப்பிற்கு தருகிறேன். அது மட்டுமல்ல, அது தயாரிக்கும் விதத்தையும் சொல்லித் தருகிறேன். ஆனாலும் அதிக நேரம் பேசாமல் பொழுது விடியும் முன்பே நாம் புறப்படுவோம் என்று கூறி அந்த முதியவர் தூங்குவதற்கு சென்று விட்டார். இதை கேட்ட பிறகு மிக மகிழ்ச்சி காரணமாகவும் அது மட்டுமில்லாமல் என்னுடைய சோர்வினாலும் நான் வேகம் தூக்கத்தில் ஆழ்ந்தேன். பொழுது விடிந்த பின்னர் அதிர வைக்கும் ஒரு செய்தி என்னுடைய காதில் வந்து சேர்ந்தது. அந்த முதிர்ந்தவரை காணவில்லை. சத்திரம் முழுவதும் நான் தேடினேன். எனக்கு மிகவும் நிராசையாக இருந்தது. ஆனாலும் கடைசியில் நான் என்னுடைய பயணத்தை தொடர தீர்மானித்தேன். நான் புறப்பட்டு எத்தனை தூரம் பயணம் செய்துள்ளேன் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் எனக்கு பசியோ தாகமோ ஒன்றும் தோன்றவில்லை. திடீரென்று தூரத்தில் ஒரு மரத்தினடியில் ஒரு முதியவர் இருப்பதை பார்த்தேன். உடனடியாக நான் அவரிடம் சென்றேன். இப்பொழுது எனக்கு புரிந்தது, நேற்று இரவு நான் பழகிய அந்த நறுமணப் பொருட்கள் விற்கும் வியாபாரி. ஆனால் அவர் மிகவும் சங்கடப்பட்டு கொண்டு என்னோடு கூறினார், நான் உங்களுக்கு வேண்டியே இங்கே காத்து கொண்டிருந்தேன். நேற்று இரவே எதிர்பாராத விதமாக எனக்கு சத்திரத்திலிருந்து பயணம் செய்ய வேண்டி வந்தது. ஏனென்றால் சத்திரத்தில் எனக்கு எதிராக ஒரு கூட்டு ஆலோசனை நடக்கிறது என்ற விவரம் நான் அறிந்திருந்ததினால் திடீரென்று அவ்விடத்திலிருந்து தப்பிக்க வேண்டி வந்தது. இல்லையென்றால் நறுமணப் பொருட்களை அவர்கள் கவர்ந்து கொள்வது மட்டுமில்லாமல் என்னையும் வதிக்க செய்வர். ஆனால் இந்த நறுமணப் பொருட்களுக்கு தகுதி உள்ளவர் நீங்களே என்று நான் உணர்ந்திருந்தேன். அது மட்டுமல்லாமல் நீர் இந்த நறுமணப் பொருட்களை சரியான இடத்திற்கு கொண்டு சேர்ப்பீர் என தீர்மானித்து விட்டேன். அவ்வாறு அந்த முதியவரின் அறிவுரைப்படி நாங்கள் அவருடைய தொழிற்சாலைக்கு சென்றோம்.
உள்ளே சென்றதும் ஒரு நாளும் இதுவரை அனுபவிக்காத ஒரு திவ்ய நறுமணம் உணர்ந்தேன். தொடர்ந்து அந்த முதியவரின் கட்டளைப்படி வேலையாட்கள் நறுமணப் பொருட்கள் முழுவதையும் குதிரை வண்டியில் நிறைத்தனர். அது சுமார் 30 கிலோகிராம் அளவு இருந்தது. இது மட்டுமல்லாமல் பரம ரகசியமாக என்னுடைய காதுகளில் நறுமணக்கூட்டு தயாரிப்பதின் மந்திரமும் அவர் உபதேசித்தார். மிக திருப்தியுடன் நான் என்னுடைய கையில் இருந்த தங்க நாணயங்கள் முழுவதையும் அவருக்கு முன்பாக நீட்டினேன். ஆனால் அற்புதம் என்றே கூறலாம், ஒரு நாணயம் போலும் எடுக்காமல் அவர் உரத்த குரலில் கூறினார், நான் தயாரித்ததிலேயே வைத்து மிகவும் விலையேறிய நறுமணப் பொருட்கள் இவை. இனி ஒரு பொழுதும் எனக்கு இதுபோல் வேறு தயாரிப்பதற்கு சாதிக்காது. இது சென்றடையும் இடத்திற்கு கொண்டு செல்ல உங்களால் மட்டுமே முடியும். நீங்கள் சீக்கிரம் புறப்படுங்கள், காலம் அடுத்து வருகிறது. பயணம் தொடங்கும் பொழுது அந்த முதியவரின் கண்கள் நிறைந்தன. என்னுடைய குதிரைகள் மின்னல் வேகத்தில் பறக்கத் தொடங்கின. எருசலேமில் வந்து சேர்ந்த பொழுது எப்பொழுதுமில்லாமல் காலநிலை இருண்டதாக இருந்தது. இடைவெளியில்லாமல் இடி மின்னல்களும் ஆகாயத்தில் ஒரு பயங்கர சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. மக்கள் 4 திசைகளிலும் அலறி ஓடிக்கொண்டிருந்தார்கள். என்ன காரியம் என்று கேட்டபொழுது அதிர வைக்கும் வார்த்தைகள் என்னுடைய காதுகளில் கிடைத்தன. அவர்கள் அந்த நல்ல மனிதனை சிலுவையில் ஏற்றி வதித்தனர். அந்த மனிதர் நீதிமானாக இருந்தார். அதன் அடையாளங்களே இந்த நற்பகலிலும் ஆகாயத்திலும் பூமியிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. பின்னர் நான் ஒன்றும் சிந்திக்கவில்லை. குதிரை வண்டியில் நேரே கொல்கத்தா என்ற இடத்திற்கு சென்றேன். திடீரென்று என்னுடைய நண்பன் நிக்கதேம் விரைந்தோடி என் அருகில் வந்தார். நான் வண்டியை நிறுத்தினேன். அவர் சத்தமாக அழுது கொண்டு என்னிடம் கூறினார், ஏமாற்றினார்கள் யோசேப்பே, அவர்கள் நம்முடைய குருவை சிலுவையில் அறைந்து கொன்றனர். தொடர்ந்து நாங்கள் கொல்கத்தாவில் சென்றடைந்தோம். நிக்கதேம், நீ இந்த வெள்ளப்போளமும் சந்தனத்தூளும் கலந்த நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு மேலே செல். நான் பிலாத்திடம் இயேசுவின் உடலை அடக்கம் செய்ய அனுமதி கேட்டு வருகிறேன். அதன் பின்னர் நாங்கள் உடலை சிலுவையிலிருந்து இறக்கி மரியன்னையின் திருமடியில் கிடத்தினோம். அப்பொழுது என்னுடைய உள்ளத்தில் அந்த வயோதிகரின் வார்த்தைகள் முழங்கியது.
இந்த நறுமணப் பொருட்கள் முழுவதும் எனக்கு கொடுத்து அனுப்பியது எங்களுடைய குருவிற்காகவே. அது சென்று சேர்ந்த இடம் சரியாகத்தான் உள்ளது. மெசியாவின் திருவுடலை நாங்கள் சிறந்த நறுமணப் பொருட்களால் நிறைத்து வெள்ளை துணிகளால் சுற்றி கட்டி குதிரை வண்டியில் கிடத்தினோம். உடனே அதன் அடுத்து ஒரு தோட்டம் இருந்தது. அதில் புதிய கல்லறை ஒன்று இருந்தது. அதை நோக்கி கண்ணீருடன் யாத்திரை சென்றோம். புனித யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 38 முதல் 42 வரையுள்ள இறை வார்த்தைகள்.